கோவாவில் நடைபெறும் ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச திரைப்பட விழாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை கௌரவப்படுத்த போகிறாங்க. அது பற்றிய ஒரு ட்ரெய்லர் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. தமிழ் சினிமாவில் எத்தனையோ ஸ்டார்கள் இருக்கலாம், ஆனால் ஸ்டார்களுக்கெல்லாம் ஸ்டார் அப்படின்னா அது Superstar தான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை ஆரம்பித்து தலைவரோட அருமை பெருமைகள் எல்லாத்தையுமே அந்த வீடியோவில் சொல்லி ஒரு சிறப்பான ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க. தன்னுடைய ஸ்டைல் மூலமாக எல்லாரையுமே ஈர்த்தார். அந்த ஸ்டைல் வந்து நம்ம அதுக்கு முன்னாடி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. அது ஒரு யூனிக்கான ஸ்டைலாக இருந்தது. அதனால் மக்கள் அவரை கொண்டாட ஆரம்பித்தாங்க. அதே போல் தமிழ் சினிமாவுக்குன்னு இருந்த அந்த கிராமரையே மாற்றி எழுதி வச்சவரும் இவர் தான். முள்ளும் மலரும், ஆறிலிருந்து அறுபது வரை, படையப்பா, சிவாஜி, எந்திரன் இப்படி பல படங்களில் அவர் வந்து பல வித்தியாசமான கதாபாத்திரங்களை ஏற்று அந்த படங்களை எல்லாம் பிரம்மாண்டமான வெற்றி பெற வச்சிருக்காரு. ஐம்பது வருஷமாக சினிமா ஃபீல்டில் இருக்கிறது பெருசு இல்லை, ஆனால் சினிமா ஃபீல்டில் நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது யாராலையுமே முடியாத காரியம். அதை முடித்து காட்டியவரும் Superstar தான். ஸோ அவரை கௌரவிக்கிறதுல நாங்கள் ரொம்பவே பெருமைப்படுறோம் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. தலைவரும் விரைவில் கோவாவுக்கு போவாங்க. ஏன்னா இருபத்தி எட்டாம் தேதி வரையும் இந்த விழா நடக்க இருக்குது. ஸோ தலைவரை என்னைக்கு கௌரவப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து விரைவில் வெளியாகும். அந்த தகவல் கிடைச்ச உடனே அதை உங்ககிட்ட அப்டேட் பண்ணுறேன்.